நடிகர் vivek கூட 4 வருஷமாக கருத்து வேறுபாடு காரணமாக பேசாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லி sundar c அவர்கள் தெரிவிச்சிருக்காருங்க. அதாவது சின்ன கலைவாணர் அப்படின்னு சொல்கிற நடிகர் vivek அவர்கள் நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடிச்சிருக்காரு. திடீர்னு உடல்நலக்குறைவால் vivek வந்து 2021ஆம் ஆண்டு காலமாயிட்டாரு. ரீசெண்டாக ஒரு பேட்டியில் இயக்குனர் sundar c அவர்கள் மறைந்த நடிகர் vivek பற்றி சில தகவல்களை ஷேர் பண்ணியிருக்காருங்க. vivek அவர்கள் என்னுடைய சில திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு காரணமாக, எனக்கு தெரிஞ்சு இந்த கருத்து வேறுபாடு காரணமாக நாங்கள் 3 முதல் 4 வருஷம் வரை எந்த படங்கள்லையும் ஒர்க் பண்ணது கிடையாது சேர்ந்து. வின்னர் படத்தில் காமெடி ஆக்டராக ஃபஸ்ட்டு வந்து விவேக்கை தான் நான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வடிவேலு தேர்வு செஞ்சாங்க. இதனை தொடர்ந்து வீரப்ப படத்துலையும் ஃபர்ஸ்ட் காமெடினாக சந்தானத்தை தான் புக் பண்ணோம். அப்போ தான் சினிமாவில் வளர்ந்துட்டு இருந்தார் அவர். இந்த படத்தினுடைய இயக்குனர் பத்ரி திடீர்னு வீரப்ப படத்தில் ஒரு காமெடி ட்ராக் தனியாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னப்ப நாங்கள் நெல்லையில் ஷூட்டிங்கில் இருந்தோம். பத்ரி என்னிடம் vivek காமெடினாக போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்குள்ள கொஞ்சம் தயக்கம் இருந்துச்சு. vivek மூத்த நடிகர், ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்துட்டே ஷூட்டிங்க்கு அவரை வர சொல்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்னு தோணுச்சு. அப்படியே அவர் வந்தாலும் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது தெரியாத ரொம்ப யோசனையாக இருந்துச்சு. கடைசியில் கழுதை தேஞ்சு கட்டெரும்பான மாதிரி அப்படிங்கிற பழமொழிக்கு ஒரு காமெடி ட்ராக் பண்ணலாம் அப்படிங்கிற விவேக்கை கூப்பிட்டோம். எந்தவித காரணமும் சொல்லாமல் உடனடியாக நடிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. விவேக்கும் அவருக்கு காமெடி ட்ராக் எழுதுபவரும் ஒரே நாளில் காமெடி சீன்ஸ் எல்லாம் எழுதுனாங்க. அதுக்கப்புறம் நானும் விவேக்கும் எத்தனையோ திரைப்படங்கள் இணைஞ்சு நடித்தோம். கடைசியாக நான் இயக்கினது அரண்மனை 3 படத்தில் vivek அவர்கள் நடித்தார். அந்த படத்துக்காக 25 நாட்கள் வந்து ஒரு கிராமத்தில் குஜராத்தில் அரண்மனை கெஸ்ட் ஹவுஸில் தங்கி நடிச்சு கொடுத்தார் vivek அவர்கள். அங்கே டிவியோ செல்ஃபோனோ சிக்னலோ எதுவுமே கிடையாது. சுற்றில காட்டுப்பகுதி தான். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தி வாக்கிங் எல்லாம் போனார். அதுக்கப்புறம் அரண்மனை படம் டப்பிங்லாம் பேசிட்டு வெள்ளிக்கிழமை எனக்கு ஃபோன் பண்ணார். எனக்கு ஒரு டைலாக் மாற்ற வேண்டியிருக்கு, நான் திங்கக்கிழமை வந்து மாற்றி தரேன் அப்படின்னாரு. ஆனால் அவர் வரல. vivek அவர்கள் மறைஞ்சிட்டாரு. அவருடைய மறைவுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப இழப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு sundar c அவர்கள். Thank you.